ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முழுக்க முழுக்க முருகரை பற்றியே பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து நம்ம சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் வந்து அப்படி வீதி உலா வந்தார். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு கிடைச்ச ஒரு அருமையான இந்த காட்சி, அதை தான் வந்து உங்களுக்கு தொகுப்பாக கொடுக்க போகிறேன். இது முருகனால் முருகனை பற்றின வந்து ஒரு ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதாவது ஒவ்வொரு படை, இப்போ ஆறு படைகளில் இருக்குது பார்த்தீங்களா, ஆறு படைகள்லையும் ஒரு ஒரு படைகள் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறதுக்கு ஒரு ஒரு சிறப்புகள் இருக்குது. திருச்செந்தூர், இப்போ திருச்செந்தூர் முருகரை பற்றி சொல்லணுன்னா, திருச்செந்தூர் முருகர் கோயில் வந்து அந்த குரு பகவான் ஆதிக்கம் நிறைஞ்ச இடம். குரு காக்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. திருச்செந்தூரில் வந்து குரு பகவானோடைய முழு பவரும் அந்த கதிர்வீச்சு அங்கே இருக்குது. திருச்செந்தூர் நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. அதாவது அறுபடை முருகர் கோயில்லையும் முருகப்பெருமானை வந்து நீங்கள் சந்திக்கணுன்னா மலை மேலே ஏறி போகணும். மலை மேலே ஏறி போய் முருகப்பெருமானை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கி வரணும். எல்லா முருகஸ்தலங்கள்லையும் இந்த ஆறு படைகள்லையும். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நீங்கள் சாமியை தரிசனம் பண்ணும்போது இறங்கி போகணும். அதாவது வாழ்க்கையில் கீழே இறங்குனவங்க திருச்செந்தூர் போனீங்கன்னா உயரத்துக்கு வந்துடுவீங்க. கீழே இறங்கி போய் முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு ஏறி வரணும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து மேல் மேல் நோக்கி வரக்கூடிய ஒரு இடம்தான் திருச்செந்தூர். திருச்செந்தூரை நீங்கள் சுற்றி அந்த உள்ளே போய் முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரகாரத்து உள்ளேயே வந்து இன்னொரு முருகர் உள்ளே இருப்பார். அந்த முருகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தமாக வந்து நிறைய பேர் வந்து அங்கே தொழில், அதாவது வெற்றி ஸ்தலம், அதாவது குரு காக்க கோடி நன்மன்ற மாதிரி வெற்றிக்கு உள்ள ஒரு ஸ்தலம் வந்து அந்த திருச்செந்தூர். திருச்செந்தூர் வந்து தொழில் வியாபாரம், அந்த மாதிரி பிஸ்னஸில் லாஸு, இந்த மாதிரி நிறைய பிஸ்னஸ்ஸு சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது எல்லாமே திருச்செந்தூரை சேரும். திருச்செந்தூருக்கு நீங்கள் போய் முருகப்பெருமானை அந்த கடலில் குளிச்சுட்டு, அந்த நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு, இந்த திருச்செந்தூரை வந்து கட்டி முடித்த ஒரு மூணு சித்தர்கள் இருக்கிறாங்க. அந்த மூணு சித்தர்களோட ஜீவ சமாதி பார்த்திங்கன்னா அந்த கடலோர பகுதிகளிலேயே அங்கேயே சுற்றி அமைஞ்சிருக்கு. இந்த இடமெல்லாம் எல்லோரும் போவாங்க, கடலில் குளிப்பாங்க, நாழிக்கிணறுல குளிப்பாங்க, முருகரை பார்த்துட்டு வந்துடுவாங்க. இந்த கோயிலை கட்டியவர்கள் வந்து முருகப்பெருமானோட முழு ஆசி பெற்றவங்க. முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு அவங்க எவ்வளோ சக்தி கொடுத்துப்பார் பார்த்துக்கோங்க அந்த கோயிலை எழுப்புறதுக்கு. ஸோ அங்கே அவங்க அவங்களோட ஜீவ சமாதியில் போய் ஒரு ஒரு ஜீவ சமாதியிலும் ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் உட்காந்து உங்களுக்கு தேவையானதை கேட்டால் உடனே வந்து அவங்களோட ஆசையும் இருக்கும், அந்த முருகனோட ஆசையும் இருக்கும். முருகர் வந்து அங்கே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். அதாவது சூரபத்மனை வந்து வதம் செஞ்ச இடம் அந்த இடம் திருச்செந்தூர் வந்து சூரபத்மன் வந்து அதை வெல்ல முடியாத இடம். முரு நீங்கள் வந்து என்ன ஒரு பிரச்சனைன்னு போனீங்கன்னா கூட முருகனை அங்கே போய் சந்திச்சிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. முருகனை வந்து சூரபத்மனான வெல்ல முடியலை. அங்கே வந்து முருகர் வந்து சூரனை வதம் செஞ்சு வெற்றி கொடி அங்கே வந்து நாட்டினார் வேலவன். அப்படி சிறப்பு மிக்க அந்த திருச்செந்தூர். நீங்கள் திருச்செந்தூர் முருகனை போய் நீங்கள் தரிசனம் பண்ணணுன்னா ஒரு நாள் வந்து முருகர் கோயிலில் வந்து நீங்கள் தங்கி ஆற அமர வந்து ரொம்ப அருமையாக வந்து முருகனை மனதார வேண்டி எந்த சஞ்சலமும் இல்லாமல் முழு மனசோட மனசில் வந்து எந்த ஒரு சலனமும் இருக்கக்கூடாது. முருகனை நீங்கள் அங்கே வேண்ட போனீங்கன்னா தீய சிந்தனைகளோ செயல்களோ நம்ம மனசில் இந்த அவனை வீழ்த்தணும் இவனை வீழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், அதற்கு முருகனோட அருள் வேணும். அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் முருகன்கிட்ட கேட்டுக்கணும். முருகர் வந்து பரிபூரணமாக வந்து அங்கே வந்து நம்மளுக்கு ஆசி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து அங்கே சூரபத்மனை வந்து வதம் செஞ்சுட்டு, அதாவது அந்த ரொம்ப கோபம் உக்ரத்தோடு வந்து அவர் அங்கேருந்து கிளம்பி வந்து திருத்தணி திருத்தணி முருகன் கோயில், திருத்தணி முருகன் மலை மேலே இருக்கார் பாருங்கள். அந்த திருத்தணி திருத்தணியில் தான் வந்து அவர் வந்து அந்த கோபம் தணிஞ்ச இடம், அதான் திருத்தணிகைன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து மிக சந்தோஷமாக இருப்பார். திருச்செந்தூரில் வந்து சூரபத்மனை கோபத்தோட வதம் செஞ்சுட்டு திருத்தணிக்கு வந்து பார்த்திங்கன்னா திருத்தணியில் வந்து முருகப்பெருமான் வந்து ரொம்ப, அதாவது வள்ளியை வந்து அங்கே தான் திருமணம் பண்ணார். வள்ளியை வந்து திருத்தணியில் தான் வந்து முருகப்பெருமான் வந்து திருமணம் செஞ்சார். திருமணம் செஞ்சு அங்கே வந்து மிக சந்தோஷமாக முருகர் இருப்பார். நீங்கள் திருத்தணி போனீங்கன்னா முருகர் வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பார். நீங்கள் அங்கே போய் என்ன கேட்டாலும் தருவார். திருத்தணியில் நீங்கள் முருகன்கிட்ட போய் என்ன கேட்டாலும் தருவாங்க. வள்ளி வந்து அங்கே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க. வள்ளிக்கிட்டையும் நீங்கள் வந்து உங்களோட கோரிக்கைகளை வச்சிங்கன்னா ரொம்ப அருமையாக உங்களோட உங்களோட குரல் வந்து செவி கொடுத்து கேட்பாங்க. முருகனாக இருக்கட்டும் வள்ளியாக இருக்கட்டும், நீங்கள் அந்த திருத்தணிக்கு போகும்போது மேலே வந்து அங்கே இருக்க அந்த குளத்துல போய் நீங்கள் காலை நனைச்சிட்டு அந்த படி வழியாக ஏறி தான் நீங்கள் போகணும். முருகனை வந்து கஷ்டப்பட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா மிக சந்தோஷமாக அவர் இருக்கார். உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு அருளை வழங்குவார். கேட்டதை கொடுக்கக்கூடியவர் திருத்தணி முருகன். கோபத்தை தணித்து வள்ளியை திருமணம் செய்து அங்கே அமர்ந்து வர்ற பக்தர்களுக்கு வந்து அவர் அப்படியே வாரி வழங்குறார். கேட்டதை கொடுக்கும் இறைவன் திருத்தணி முருகன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் வந்து அப்படி ஒரு சிறப்பு பெற்ற ஒரு முருகப்பெருமான் திருத்தணி. அடுத்து அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பழனி முருகன். பழனி மலை முருகன் பார்த்திங்கன்னா அவர் இன்னும் ஒரு படி மேலே.
அதாவது தன் தாய் தகப்பனோட வந்து சண்டை போட்டுட்டு அவர் அங்கே போனார். ஏன்னா வந்து ஒரு சாதாரண பழத்தை எனக்கு நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் வந்து அங்கேருந்து கோபம் பெற்று, அதாவது முருகன் வந்து செல்ல குழந்தையாகவே வளர்ந்துட்டார், இன்னும் ஞானம் பெறவில்லை. ஞானம் பெற்றாதான் வந்து மக்களை நம்ம காக்க முடியும். அந்த தெய்வ அந்த அதாவது சிவபெருமான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அனைத்து சக்திகளும் முருகனுக்கு வேணும்னா முருகன் ஞானம் பெறணும். அதாவது விநாயகர் வந்து உலகத்தை சுற்றினாலே தாய் தந்தையை சுற்றின மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அம்மா அப்பாவை சுற்றி பழத்தை வாங்கிடுவார். ஆனால் முருகப்பெருமான் வந்து உலகத்தை சுற்றுறதுக்காக மயில் மேலே ஏறி போய் சுற்றிட்டு வருவார். அப்போ ஒவ்வொரு இடமா போய் அவர் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி விநாயகர் நிற்பார். நம்ம இவ்வளோ தூரம் மயில் மேலே ஏறி இந்த உலகத்தை சுற்றி வரோம், ஆனால் அண்ணன் நம்மளுக்கு முன்னாடி இருக்காரே, எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கணம் யோசிப்பார். விநாயகர் ஞானம் பெற்றவர். அதனால தான் அவர் அங்கேயே யோசித்தார். உலகம்னா அம்மா அப்பா தானே உலகம், அவங்கள சுற்றினாலே உலகத்தை சுற்றினதுக்கு அர்த்தம் தானே அப்படின்னு உலகத்தை சுற்றிட்டு அவர் வந்து ஞான பழத்தை வாங்கிக்குவார். அதாவது இந்த ஞானத்தை ஞான பழத்தை பெறுவதற்காக நாரத முனிவர் மூலியமாகவே சிவபெருமான் நடத்திய நாடகம்தான் இது. நாரத முனிவர் பழத்தை வந்து கொடுத்து அந்த பிரச்சனை அப்படி இல்லை. தன் பையனுக்கு ஞானம் பெறவில்லை, அவன் ஞானம் பெற வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் வந்து ஒரு சோதித்து அந்த சோதனையில் முருகப்பெருமான் கோவித்து கொண்டு பழனிமலையில் வந்து அமர்ந்து ஞானம் பெற்றார். அப்போ அந்த பழனிமலை வந்து பார்த்திங்கன்னா முழு செவ்வாவோட ஆதிக்கம் அந்த பழனிமலையில் இருக்குது. அந்த செவ்வாய், அதாவது ஒரு சில ராசிகளை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதில் வந்து இந்த செவ்வாய் யார், செவ்வாய் ஆதிக்கம் உள்ள ஒரு இடம். நீங்கள் வந்து அந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, செவ்வானால் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ இவங்கெல்லாம் வந்து பழனி மலைக்கு போய் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மலையிலே உட்காருங்க, உங்கள் அனைத்து பிரச்சனையும் தீரும். செவ்வாய் வந்து அந்த நோய் சம்மந்தப்பட்டது. அதாவது ஏன் வந்து நம்ம போகர் வந்து நவபாஷாணத்தில் முருகனோட ஆசியும் அருளும் பெற்று நவபாஷாணத்தில் எதுக்கு வந்து அந்த முருகப்பெருமானோட சிலையை வடிவமைச்சார்னா, நோய் நொடி தீர்க்கக்கூடிய இடம் பழனிமலை. ஒருத்தன் நோய் நொடியோடு நீங்கள் அந்த பழனிமலைக்கு ஒருத்தன் போய் அந்த சாமி அபிஷேகம் பண்ண தீர்த்தத்தை வாங்கி பருகினா அவனுக்கு எவ்வளோ பெரிய கொடிய நோயாக இருந்தாலும் அது உடனே சரியாகும். அப்படி சிறப்பு மிக்க அந்த பழனிமலை, செவ்வாவின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு பழனிமலை. தோல் சம்பந்தப்பட்டது, நோய் சம்பந்தப்பட்ட எல்லாரும் அந்த காலத்தில் நோய் தீர்க்கும் ஒரு இடமாக அந்த பழனிமலை அமைஞ்சிருக்கு. அந்த பழனிமலை சிறப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது. அந்த பழனிமலையில் அந்த போகர் போகருக்கு கீழே ஒரு பதினெட்டு சித்தர்கள் அதுக்கு கீழே ஒரு நூறு சித்தர்கள், அது வந்து ஏதோ நூற்றி அறுபது சித்தர்கள் சேர்ந்து அப்படி ஒரு அந்த முருகப்பெருமானுடைய சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதில் அந்த பதினெட்டு சித்தர்களில் பார்த்தீங்கன்னா அதில் முக்கியமாக வந்து நம்மளுக்கு வந்து போகர் தான். புலிப்பாணி, பாம்பாட்டி, போகர், இப்படி அவங்க அப்படி அந்த சித்தர்கள் வரிசையில் அந்த பதினெட்டு சித்தர்கள் முக்கியமாக இருந்து அந்த நவபாஷாண சிலையை வந்து உருவாக்கி அங்கே வச்சு அது வந்து ஒரு மூன்று சிலைகள் வந்து அந்த நவபாஷாண சிலை உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த மூன்று சி நவபாஷாண சிலையில் அங்கே ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று வந்து கொடைக்கானல் பகுதியில் வந்து பூம்பாறையில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சிலை எங்கே இருக்குதுன்னு தெரியல, அது ஒரு மர்மமாக இருக்குது. அது முருகப்பெருமான் வந்து எப்போ அந்த வெளியில் வரணும்னு நினைக்கிறாரோ அந்த டயத்தில் கண்டிப்பாக வெளியில் வருவாருன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்லாம் சொல்கிறாங்க. முருகப்பெருமான் அந்த சிலை ரூபமாக மக்களுக்கு காட்சி தரக்கூடிய நேரம் வரும்போது அவர் வந்து கண்டிப்பாக காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சிறப்பு மிக்க இந்த பழனிமலை முருகர், அந்த பழனிமலை முருகரை போய் சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சிறப்பு வைக்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம கணக்கம்பட்டி சித்தர் இருக்காங்க, ஐயா பழனிசாமி ஐயா. அவங்களும் முருகனுடைய முழு ஆசி பெற்ற ஒரு சித்தர். அருள் முருகப்பெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்ததுனால தான் அவர் வந்து சொல் வாக்கு செல் வாக்கு, அதாவது அவர் என்ன சொன்னாலும் அந்த கணக்கம்பட்டி சித்தர் என்ன சொன்னாலும் எல்லாருக்கும் பளிச்சிருக்கு. அவ்வளோ பவர்ஃபுல் ஒரு மனிதர் அந்த சித்தர். அவரும் முருகரோட அருள் பெற்றவர். அப்படி சிறப்புமிக்க இந்த பழனி. இப்போ வந்து நம்ம அந்த மூணு படை முருகரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு மூணு படை முருகரை அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் முருகர்னாலே வந்து அழகன், தமிழ் கடவுள், அவரை பற்றி சொல்லணுன்னா சிறப்பு சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ இருக்குது. அப்படிப்பட்ட அந்த முருகப்பெருமானோட அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.